Vallalar Video தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழர்கள் ஆடிமாதம் விதை விதைத்து, மார்கழி மற்றும் தை மாதத்தில் அறுவடை செய்த தானியங்களை வைத்து பொங்கல் கொண்டாடுகின்றனர். புறநானூறு காலத்திலிருந்தே இந்த பொங்கல் அறுவடை நாளாகவே கொண்டாடப்பட்டதை புறநானூறு பாடல் நமக்கு தெரிவிக்கிறது. வான உறையும் மதி போலும் மாலை வெண் குடை நீழலான் வாள் மருங்கு இலோர் காப்பு உறங்க அலங்கு செந்நெல் கதிர் வேய்ந்த ஆய் கரும்பின் கொடி கூரை. பாடியவர்: குறுங்கோழியூர் கிழார். பாடப்பட்டோன்: சேரமான் சேரல் இரும்பொறை. திணை: வாகை. துறை: அரசவாகை. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் குறித்து திருஞானசம்பர் பாடிய தேவார திருப்பதிகத்தின் ஐந்தாவது பாடலில் பொங்கல் குறித்து வருகிறது. மைப்பூசும் ஒண்கண் மடநல்லார் மா மயிலைக் கைப்பூசு நீற்றான் கபாலீசுரம் அமர்ந்தான் நெய்ப்பூசும் ஒண் புழுக்கல் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசும் காணாதே போதியோ பூம்பாவாய். அதாவது, கபாலீச்சரம் கோயிலில் கைகளில் நீறு பூசியவனாய் அமர்ந்துள்ள பெருமானுக்கு மகளிர் நெய்யொழுகும் சிறந்த பொங்கல் படைத்துக் கொண்டாடும் தைப்பூச விழாவை காணாது செல்வது முறையோ என்பதுதான் இந்த பாடலின் பொருள். பழந்தமிழர்கள் அல்லது திராவிடர்கள் சந்திர கணக்கு நாட்காட்டியை பயன்படுத்துபவர்கள். பக்தி இயக்கத்தின் எழுச்சிக்குப் பிறகு ஆரிய நாகரிகத்தின் தாக்கம் காரணமாக தமிழர்கள் சூரிய கணக்கு முறையையும் சில நேரம் சந்திர கணக்கு முறையினையும் பின்பற்றத் தொடங்கினார்கள். பழந்தமிழர்கள் முழு நிலவு நாளை, அதாவது பௌர்ணமி தினத்தையே மாதத்தின் முதல் நாளாக வைத்திருந்தார்கள் எனவும், இதனால்தான் ஆண்டாள் எழுதிய திருப்பாவையின் முதல் பாட்டில் மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று குறிப்பிட்டு மார்கழி மாத பௌர்ணமி தினத்தன்று பாவை நோன்பை தொடங்குவர். உயிர்கள் உயிர் வாழ தேவையான உணவை உற்பத்தி செய்து அதனை அறுவடை செய்து தனக்கு உதவிய அனைத்துக்கும் நன்றி சொல்லிக் கொண்டாடும் பொங்கல் திருவிழா சுத்த சன்மார்க்கத்துக்கு ஏற்புடையதே. ஜீவகாருண்யத்துக்கும் அறிவுக்கும் புறம்பான செய்கைகள் இல்லாத உயிர்களுக்கு உணவு படைக்கும் பொங்கல் சுத்த சன்மார்க்கத்துக்கு ஏற்புடையதே. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அன்புடன் தங்களை அடுத்து காணொளியில் சந்திக்கும் வரை வள்ளலார் வீடியோவின் வணக்கம்.